வழக்கம் போல சிறப்பாக நடைபெறுகிறது. பூணூல் என்பது அதாவது ஒரு முடிச்சு, ரெண்டு முடிச்சு, மூணு முடிச்சு அந்த வகையில தான் நம்ம எல்லாருமே அணிஞ்சிட்டு இருக்கிறோம். அதாவது கல்யாணமான ஆகாதவர்கள் எல்லாம் ஒரு முடிச்சு, கல்யாணம் ஆனவர்கள் இரண்டு முடிச்சு, கல்யாணமாகி குழந்தை பெற்றவர்கள் எல்லாம் மூன்று முடிச்சு, அதற்கு மேல் சதாபிஷேகம் நடத்தினவர்கள் நாலு முடிச்சு. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி தான் இந்த பூணூலுடைய அர்த்தம். இந்த பூணூல் என்பது ஒவ்வொரு விஸ்வகர்மாக்கள் தாங்கள் அணிந்து கொண்டிருக்கும் போது அவர்களுடைய மார்பிலே அந்த பூணூலானது பட்டுக் கொண்டிருக்கும் போதே அவர்களுக்கு என்ன ஒரு நினைப்பு வரும்னா, நாம எந்த தவறும் செய்யக்கூடாது, ஒழுக்க சீலர்களாக வாழ வேண்டும், மது மாமிசம் அருந்தக்கூடாது போன்ற நிகழ்ச்சிகளை எல்லாம் இந்த பூணூலினுடைய மகிமை, அது அணிவதனால் நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. ஆகவே இந்த பூணூலுடைய பெருமை, ஏன் நாம பூணூல் அணிகிறோம் அணிகிறோங்கிறோம். சில பேர் இந்த வருடம் பூணூல் அணிஞ்சிருப்பாங்க, அணியாமல் இருப்பாங்க. ஆவணி அவிட்டத்துக்கு மட்டும் பூணூல் அணிஞ்சிட்டு அணியாம விட்டுருவாங்க. அதெல்லாம் தவறு. நம்மளுடைய பாரம்பரியமே பூணூல் அணிவதுதான். ஆக இந்த பூணூல் அணிவது என்பது மட்டுமல்ல, இந்த ஐந்து தொழிலாளர்களும் அவர்களுக்கு உரிய நெற்றியிலே விபூதி, சந்தனம், குங்குமம், அது பட்டை வடிவமாகவும் இருக்கலாம், நீலவசத்திலாகவும் இருக்கலாம், குங்குமத்தையும் கொடுத்து சொல்லியிருக்கலாம். ஆக மனு, மயா, கோஸ்டா, சிற்பி, விஸ்வன்யா ஆகிய இந்த ஐந்து தொழில் செய்யக்கூடியவர்கள் தான் விஸ்வகர்மாக்கள். இவர்கள் ஒவ்வொருவரும் அந்தந்த தொழிலுக்கு தகுந்தாற்போல் தங்களுடைய நெற்றியிலே அந்த விபூதியையும் குங்குமத்தையும் சந்தனத்தையும் விதவிதமாக அணிந்து கொள்வார்கள். ஆனால் அதை எப்படி அணிய வேண்டும் என்பது கூட நம்மளுடைய பாரம்பரியத்தில் இருக்கிறது. அதை நாம் கடைபிடித்தோம் என்றால், கடைபிடித்து வந்து கொண்டிருந்தோம் என்றால் நிச்சயமாக அது நம்மளுடைய குடும்பத்துக்கு மாத்திரமல்ல, நம்ம சமுதாயத்துக்கு மாத்திரமல்ல, அவர்களுக்கும் ஒரு பாதுகாப்பு. அவர்கள் அனைவருமே சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பூணூல் அணிகிற விழா இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு Viswakarma மகாஜன சங்கத்தினுடைய துணைத் தலைவர் அவர்கள் தலைமை ஏற்று நடத்த இருக்கிறார்கள். விஸ்வகர்ம தொழிலாளர் சங்கத்தினுடைய தலைவர் ஞானசாமி ஆச்சாரியர் அவர்களும், விஸ்வகர்ம நகை தொழிலாளர் சங்கத்தினுடைய ஏ வி முருகேசன் ஆச்சாரியர் அவர்களும் முன்னிலை வகித்து இந்த நிகழ்ச்சியை இப்பொழுது துவங்க இருக்கிறார்கள்.
பெரிய ஆள்லாம் எடுக்கணும்ல.
அனைவரும் அமைதி காத்து இதனுடைய பாரம்பரியத்தை நாம் அனைவரும் பெருமையோடு பேசி பூணூல் அணிந்து மகிழுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி முடிந்ததற்கு அப்புறம் அனைவருக்குமே பிரசாதம் வழங்கப்பட்டிருக்கிறது.
வாங்க சொல்லிட்டேன்.
அதையும் முறையாக வரிசையில் நின்று பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இவர் விஸ்வகர்ம மகாஜன சங்கம் கோவில்பட்டி. துணைத் தலைவர் அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். விஸ்வகர்ம மகாஜன சங்கத்துடைய துணைத் தலைவர் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படிலாம் கிடையாது.
விஸ்வகர்ம மகாஜன சங்கத்தினுடைய துணைத் தலைவர் அவர்களும், விஸ்வகர்ம நகை தொழிலாளர் சங்கத்தினுடைய தலைவர் ஏ.வி. முருகேசன் அவர்களும், விஸ்வகர்ம தொழிலாளர் சங்கத்தினுடைய தலைவர் டி. மாரசாமி ஆச்சாரி அவர்களும் மேடைக்கு வந்து நிகழ்ச்சியை ஆரம்பித்து வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இவன் விஸ்வகர்ம மகாஜன சங்கம் கோவில்பட்டி.
அதை விட்டுருங்க. அப்படி என்ன முடியாது. இல்ல, அப்படி என்ன முடியாது.
பெஞ்சு போட்ட மாதிரி உட்காந்தா.